நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மீன் எடுக்க தான் வந்திருக்கோம். நம்ம அன்பு தம்பிகிட்ட. இங்கே பாருங்க, அடே அப்போ ப்ரெஸ்ஸான மீன்.
அண்ணே வாங்கண்ணே, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்ண்ணே. நம்ம ஏரியாவில் வந்து ஃபேமஸான மீன் இது வந்து.
மீனை காட்டுங்க. என்ன மீனுக்கு பேர்?
அண்ணா அண்ணா இதுக்கு பேர் ஒரிஜினல் ரோகுண்ணே.
உயிரா?
ஆ உயிரோட இருக்குண்ணே. அண்ணே லைட்டாக கிஸ் அடிச்சிடாமண்ணே.
ஏய் அதெல்லாம் எனக்கு கிஸ் அடிக்கிறவா.
அண்ணே அண்ணே இது ஒரிஜினல் கட்டலாண்ணே.
இது என்னது? என்ன இது உயிரோ இருக்கா?
அண்ணே உயிரோட தானே இருக்கு அந்தா.
ஆமாம், வாயை புழக்கிறாயா?
ஆ அண்ணே அண்ணே இது வந்து சீசிண்ணே.
ஆ ஆ ரைட்டு. வேற மீன் சிசி. என்ன இந்த இது அதுவும் நல்லா வாயை புழக்கிறது.
ஆ அண்ணே உயிர் உயிர் மீன் தானே நல்லா.
இல்லை வாயை புழக்கலையே.
அந்தா உயிரோட தானே இருக்கு அந்தா அந்தா.
எங்கே வாயை புழக்க சொல்லு. ஆமாய்யா, சூப்பர்யா சூப்பர்யா.
ஆ அண்ணே அண்ணே இது வந்து அடுத்து இது வந்து பிக்கெட்ண்ணே.
அடுத்து என்னது? அடுத்து என்ன மீன் இருக்கு? பிஸ்கட்டு. அப்படி சொல்லுங்க.
ஆ பிஸ்கட்.
வாய் இது போல வாய் புழக்குதுங்க இது.
இது வந்து பிஸ்கட் அண்ணே, சாப்பிட்ற பிஸ்கட் இல்லை இது. மீன் வந்து சாப்பிட்ற பிஸ்கட்டு.
அப்போ அந்த பிஸ்கட்டா பொரிக்கிறதுக்கு, குழம்புக்கு Super super super.
இது வந்து பொரிக்கிறதுக்கு மட்டும் நல்லா இருக்கும். பொரிக்கிற குழம்புக்கு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஆ
வேறு மீன் வேறு என்ன வந்திருக்கு புது ரகம்? ஏ இது என்ன எந்த தண்டியாக இருக்குது? என்ன அது?
அண்ணா இது இது வந்து புல்லுக்கண்டைண்ணே.
முள்ளு கண்டை.
ஆ இது வந்து புல்லுக்கண்டை.
ஆ முள் இருக்குமா அதில்?
அண்ணா இது முள் இருக்காது.
ஓகே ஓகே, very good.
குழம்புக்கு நல்லாயிருக்கும், பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
வேறு என்ன மீன் இருக்குது புது வரவு?
ஆ அண்ணே புது வரவு வேற.
புது வரவு புது வரவுலாம் இல்லை, புது
அண்ணே புது வரவு தானே
பாருங்க, அள்ளி தெளிக்கிறாப்புல தன்பர்.
அண்ணே. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷு தானே, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்குது உங்களுக்கு.
ஆ எல்லாம் பூரா உயிர் மீன் நண்பர்கள, பூராமே உயிர் தான்.
அண்ணா எல்லாமே உயிர் தானே.
அருமையான மீனுங்க பாருங்க, பூரா நண்பர் எடுக்கிறாப்புல பாருங்க.
அண்ணா இது வந்து மெருகால் ரகம்.
இது மெருகால் ரகம், நல்லா இப்படி சைடில்.
ஆ அண்ணா இது வந்து மெருகால் ரகம்.
ஆ ஆ மெருகால் ரகம். சரி சரி, ஓகே சூப்பர்.
ஆ இது முள் அதிகமாக இருக்கும் இந்த மீன் வந்து.
அடே அப்போ அதுவே நமக்கு முள், நமக்கு வந்து முள் இல்லாத மீன் தாங்க வேணும்.
ஆ இதே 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 இது வந்து ரோகு வந்து இது சின்ன ரகம்ண்ணே.
ஏன் இது?
இது வந்து முள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே.
இந்த சைஸ் வந்துட்டாலுமே மீன் வந்து இந்த சைஸ் வந்துட்டாலுமே முள் இருக்காது.
ஓ
குழம்புக்கு அப்படியே தலையை ரெண்டாக உடைக்கக்கூடாது, அப்படியே முழுசாகவே போட்டுருணும்.
அப்படியே முழுசாக முழுகிறேன்.
முழுசாக போட்ட மாதிரி டேஸ்ட் தரமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஆமாம், super super
அந்த மீனை வந்து பொரிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லா இருக்கும், தரமாக இருக்கும்ண்ணே.
super super super. Okay okay, ஒரு ரெண்டு கிலோ போடுங்க நமக்கு.
ஆ வாங்கிக்கோங்கண்ணே. அண்ணா இது பெருசாகவே போட்டுருவோம் உங்களுக்கு.
ஒரு ரெண்டு கிலோ போடுங்க. ஆமாம், பெருசாக இதே போடுங்க, ஒரு ரெண்டு கிலோ.
ஆ
ஓகே நண்பர்களே, மீனை சீச்சிக்கிட்டு இருக்காரு நண்பர். அருமையான சீப்பு தலைவரே, நல்லா சீச்சு ஒரு இதில் நம்ம கொடுக்கணும்.
அண்ணே அண்ணே உனக்கு நீட்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக பண்ணி தரேண்ணே.
ஆமாம் தலைவரே,
நீ வீட்டில் போய் வாஷ் மட்டும் பண்ணிக்கோங்க.
வாசம் மட்டும் பண்ணிக்கிற.
அவ்வளோதான்.
ம் சூப்பர் சூப்பர்.
அப்படியே மசாலா தடவி காலையில் அப்படியே மசாலா தடவி சுத்தமான நல்லெண்ணெயில் அப்படியே கல்லில் போட்டு பொரித்து எடுத்து அப்படியே ஒரு பீஸை வச்சா மணமாக இருக்கும்ண்ணே.
ம் ம் அச்சடா,
நம்ம மீன் தரமான மீன்ண்ணே இன்னைக்கு.
Super super super. அதனால தான் தம்பிகிட்ட தேடி வந்து வாங்குறேன்.
அண்ணே நம்மக்கிட்ட எப்பயுமே மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ண்ணே.
இது வந்து ரோஹா.
அண்ணா இது ரோகு, இது கட்லா.
ம் இது கட்லா. ஓகே,
இதை காட்டி நம்மக்கிட்ட நல்ல பெரிய சைஸ் இருக்குது. அண்ணன் இந்த மீடியம் சைஸ் போதும்ட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
அதனால அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கஸ்டமர் விருப்பம் தான் எங்கள் விருப்பம்.
சூப்பர் சூப்பர், அதுதான் நமக்கு வேணும். கட் பண்ண ஆரம்பிச்சிட்டா தலைவர். நீ ஒன்றும் பண்ண முடியாது, அல்வா துண்டு மாதிரி கட் பண்ணுவாப்புல நண்பர்.
அண்ணா உங்களுக்கு பீஸ் எப்படிண்ணே?
பீஸ் சும்மா நார்மலாக போடுங்க, நீங்கள் எப்பயும் போடுறது மாதிரியே போடுங்க.
அண்ணா மண்டை உடைக்க வேணாம்ண்ணே.
ஆ மண்டை உடைக்காதீங்க, அப்படியே போடுங்க.
மண்டை டேஸ்ட்டு உடச்சிட்ட பாருங்க அந்த.
நல்லா ஓங்கி பேசுங்க.
அண்ணா டேஸ்ட் கிடைக்காது, மண்டை உடச்சிட்டா மட்டும் மூளை ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும்.
அப்படியா?
அண்ணா இது பொரிக்க போடவா குழம்பு போடவாண்ணே?
பொறிக்க அது.
ஆ சரிண்ணே. அண்ணா பீஸ் போதுமான்னு பார்த்துக்கண்ணே.
ஆ போடுங்க, சும்மா நீங்கள் நார்மலாக போடுங்க.
இது சின்ன மீன், பீஸ் அஞ்சு பீஸ் தான் வரும்.
ம்
பெரிய மீன்லாம் உங்களுக்கு பீஸ் வேணுன்ற பீஸ் எடுத்து கொடுத்துருவோம்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கேன்.
ஆ இது பெரிய சைஸ்ண்ணே, ஒன்றரை கிலோ சைஸ்ண்ணே இது.
ம் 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 குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கேன்.
அண்ணா குழம்புக்கு அரசன் தான் இந்த மீன் தானே. நம்ம வீட்டுக்கு எடுத்தாலுமே இந்த மீன் தானே எடுப்போம்.
ஆ ஆ
நிறைய பேர் புல்லு கண்டை கட்டலை, ஆனால் எல்லா ரகம் நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் இந்த டேஸ்ட் குழம்பு வராது உங்களுக்கு. அண்ணா வாயை லைட்டாக கட் பண்ணிடுவானே.
ஆ லைட்டாக கட் பண்ணுங்க வாயை. அதுலேயும் கட் பண்ணிடுங்க.
அது வேணாம்ண்ணே, அது வந்து வாய் அக அது இதாக இருக்கலாம்.
அப்படியா?
மூளை அது அதை வந்து மூளை தான், அது மண்டை சாப்பிட்டோமாக்கு மூளை டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி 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 சரி, ஓகே.
அண்ணா பீஸ் போதும்ல?
ஆ பீஸ் போடுங்க அண்ணா, நீங்கள் போடுங்க தலைவரே. அல்வா துண்டு மாதிரி விட்டுறீங்க, அப்புறம் என்னங்க பீஸு. இங்கே வேற துள்ளிக்கிட்டு கிடக்கு மீன் ஊரா. பாருங்க.
ஒவ்வொரு கம்மா எடுக்கிற பொறுத்து இருக்குண்ணே, நல்லா பவரா.
ஆ பாருங்க, பூரா துள்ளிக்கிட்டு கிடக்குறா. பூரா உயிர் மீன் நண்பர்களே. பாருங்க, மீனை வெட்டி முடிச்சாச்சு நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான். தம்பியை பார்த்துக்குங்க, பெரிய மீன் வியாபாரி.
அண்ணா வாங்கண்ணே. அண்ணா எல்லா இருந்தாலும் தரமான மீனாக கொடுப்போம்ண்ணே, உயிரோட கொடுப்போம். நீங்கள் உயிராக இருக்க மீனை மட்டும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகலாம் நம்பி.
சபாஸ், சூப்பர் சூப்பர், நம்பி வாங்க.
பொருளுக்கு நாங்கள் guarantee.
Thank you thank you thank you நம்பி, thank you thank you.
அண்ணே வாங்கண்ணே.
மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் விடுவது மதுரை மீசை மிக்க மகிழ்ச்சி, நன்றியுடன் தெரிவித்துக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லா வளம் என்னோட வேண்டிக்கிறேன். டூ வீலரில் போகிறவங்க எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போங்க, வேறு ஒன்றும் அட்வைஸ் கிடையாது. நன்றி, வணக்கம், இனிய காலை வணக்கம், பாபாய்.